Hi friends, welcome to our channel. Masi Magam தினத்தை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரத்தை தான் நாம் மாசி மகம் என்று சொல்கின்றோம். இந்த மாசி மகம் என்பது மிகவும் அபூர்வமான நாளாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வரக்கூடிய மாசி மகம் எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் நாம் என்னென்ன பரிகாரங்களை செய்யலாம் என்று பார்க்கலாம். மிகவும் முக்கியமாக உங்களுடைய குல தெய்வத்தை உங்களது இல்லத்திற்கு அழைக்கின்ற மிகவும் அற்புதமான நாள்தான் இந்த மாசி மகம். முடிந்தவரை இந்த மாசி மகம் தினத்தன்று உங்களது குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் சென்று வரலாம். அப்படி குலதெய்வம் தெரியாதவர்களும் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியாமல் இருப்பவர்களும் நான் சொல்ல போகின்ற இந்த இரண்டு பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஒன்று குலதெய்வம் தெரிந்தவர்களுக்கான பரிகாரம், இன்னொன்று குலதெய்வம் தெரியாதவர்களுக்கான பரிகாரம். ஆகவே மறக்காமல் இந்த பதிவில் நான் சொல்ல போகின்ற இந்த இரண்டு பரிகாரத்தையும் நீங்கள் முழுவதுமாக கேட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்போ நாம் இந்த மாசி மகத் தினத்தன்று எந்தெந்த இரண்டு பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். நிறைய பேருக்கு தங்களுடைய குல தெய்வம் எது என்று தெரிந்திருக்கும். சில பேருக்கு தங்களுடைய குல தெய்வம் எது என்று தெரியாமல் இருக்கலாம். குல தெய்வம் என்பது ஒரு சில குடும்பத்திற்கு ஆண் தெய்வமாக இருக்கலாம், ஒரு சில குடும்பத்திற்கு பெண் தெய்வமாக இருக்கலாம். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் குல தெய்வம் தெரிந்தவர்கள் மாதா மாதம் நீங்கள் குல தெய்வ கோயிலுக்கு செல்பவராக இருப்பீர்கள். சில பேர் வருடா வருடம் குலதெய்வ கோயிலுக்கு செல்பவராக இருப்பார்கள். ஆனால் உங்களது இல்லத்திலேயே உங்களது குல தெய்வம் அமர்ந்து இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த குல தெய்வத்தை வைத்து உங்களது இல்லத்தில் பூஜை செய்ய வேண்டும் என்றால் நான் சொல்ல போகின்ற இந்த பரிகாரத்தை செய்தாலே கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் உங்களுடைய குலதெய்வம் அமர்ந்து கொண்டு உங்கள் குடும்பத்திற்கு எந்த ஒரு கெடுதலும் வராமல் உங்கள் குலதெய்வம் உங்களை பாதுகாத்து கொண்டு இருப்பார்கள். ஆகவே இந்த குலதெய்வம் தெரிந்தவர்கள் கண்டிப்பாக நான் சொல்ல போகின்ற இந்த பரிகாரத்தை நீங்கள் மாசி மகம் தினத்தன்று செய்ய வேண்டும். மிகவும் முக்கியமாக இந்த மாசி மக தினத்தன்று குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய குல தெய்வம் உங்களது இல்லத்தில் அமர்ந்து கொண்டு தினமுமே உங்களுடன் உங்களுடைய குல தெய்வம் என்பது பேச ஆரம்பிக்கும். இப்போ நாம் குல தெய்வம் தெரிந்தவர்களுக்காக என்ன பரிகாரம் என்று பார்க்கலாம். உங்களது இல்லத்தில் நீங்கள் மாசி மக தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அன்றைய தினத்தில் முடிந்தவரை நீங்கள் மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரத்தையோ அல்லது பச்சை நிறம் கொண்ட வஸ்திரத்தையோ அணிந்து கொள்ளுங்கள். உங்களது இல்லத்திற்கு உங்களது குல தெய்வத்தை நீங்கள் வரவழைக்க வேண்டுமென்றால் மங்களகரமான ஆடையான மஞ்சள் நிறம் கொண்ட ஆடையை கண்டிப்பாக உடுத்து கொள்ளுங்கள். அப்படி மஞ்சள் நிறம் இல்லாத பட்சத்தில் பச்சை நிறம் கொண்ட வஸ்திரத்தை நீங்கள் உடுத்தி கொள்ளலாம். இப்போ நாம் நமது இல்லத்திற்கு குல தெய்வத்தை அழைக்கும் முறையை பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த பரிகாரம் என்பது குல தெய்வம் தெரிந்தவர்களுக்காக மட்டுமே. உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு தெரிகின்ற பட்சத்தில் அந்த குல தெய்வம் ஆண் தெய்வமாகவும் இருக்கலாம், பெண் தெய்வமாகவும் இருக்கலாம். அவருடைய பெயரை சொல்லி நீங்கள் மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரம் உடுத்தி இருந்தால் அன்றைய தினத்தில் ஒரு கர்ச்சீஃப் அளவுக்கு, அதாவது ஒரு கைக்குட்டை அளவுக்கு மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரத்தில் உங்களது கையால் உங்களது வீட்டு வாசலில் இருந்து மூன்று புடி மண்ணை எடுத்து வைக்க வேண்டும். அதனுடன் ஒன்பது ஏலக்காய், ஒன்பது கிராம்பு, ஒன்பது லவங், ஒன்பது எண்ணிக்கையில் பச்சை கற்பூரம், மிக மிக முக்கியமாக அதனுடன் பதினோரு ரூபாய் நாணயத்தை வைத்து அதன் மேல் ஒரு தேங்காயை வைக்க வேண்டும். இந்த தேங்காய் என்பதுதான் உங்களுடைய குல தெய்வமாக இருக்க போகின்றவர்கள். ஆகவே மறக்காமல் ஒரு தேங்காயை வைத்து அந்த மஞ்சள் துணியில் நீங்கள் வைத்த அனைத்து பொருட்களுடனும் கொஞ்சமாக அட்சதையை சேர்த்து கொள்ளுங்கள். இந்த அட்சதையை சேர்த்த பிறகு மாசி மக தினத்தன்று அதிகாலையில், அதாவது எந்த நாளில் மாசி மகம் வருகிறதோ அன்றைய தினத்தில் அதிகாலையில் ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துவிட வேண்டும். ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள் குலதெய்வம் தெரிந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் உங்களது இல்லத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடனேயே பேச ஆரம்பிக்கும், உங்களை பாதுகாக்க ஆரம்பிக்கும். இப்போ நாம் இந்த பொருட்களுக்கெல்லாம் தூப தீப ஆராதனை காட்டி அன்றைய தினத்தில் முடிந்தவரை நெய் தீபங்கள் ஏற்றுங்கள். எண்ணெயில் தீபத்தை ஏற்றுவதை இந்த மாசி மக தினத்தன்று கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளலாம். சுத்தமான பசு நெய் வைத்து தீபம் ஏற்றி அந்த மஞ்சள் துணியில் சேர்த்த அனைத்து பொருட்களுக்கும் தூப தீப ஆராதனை காட்டி கடைசியில் அந்த குல தெய்வமாக நீங்கள் நினைத்து வைத்திருக்கின்ற அனைத்து பொருட்களுக்கும் நெய்வேத்தியத்தில் உங்களால் என்ன செய்து வைக்க முடிகிறதோ அதை காட்டி அதில் ஒரே ஒரு துளசி இலையை சேர்த்து நன்றாக முடிச்சு போட்டு வைக்க வேண்டும். இந்த முடிச்சை நீங்கள் உங்களது வீட்டு பூஜை அறையில் ஒரு மணப்பலகையை வைத்து அந்த மணப்பலகையின் மேல் கொஞ்சமாக பச்சரிசி நிரப்பி அதன் மேல் இந்த முடிச்சை வைத்து நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் இந்த பூஜையை செய்ய வேண்டும். பூஜை என்பது தினமும் காலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள் அந்த குலதெய்வ முடிச்சுக்கு நீங்கள் தூப தீப ஆராதனை காட்டி அவர்களுக்கு நீங்கள் என்ன உங்களால் நெய்வேத்தியத்தில் வைக்க முடிகிறதோ தினமும் வைத்து வணங்கி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களது குலதெய்வம் உங்களுடன் பேச ஆரம்பிக்கும், உங்களை பாதுகாக்க ஆரம்பிக்கும். இந்த குலதெய்வ முடிச்சை நீங்கள் முடிச்சு போடும்போதோ அல்லது அந்த கர்ச்சிஃப் மாறி இருக்கின்ற மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரத்தில் இந்த பொருட்களை சேர்க்கும் போது உங்களுடைய குல தெய்வத்தின் நாமத்தை குறைந்தது இருபத்தோரு முறை உச்சரித்து கொண்டே பொருட்களை எல்லாம் சேர்க்க வேண்டும். அல்லது அந்த முடிச்சு போடுகின்ற நேரத்திலாவது உங்களுடைய குல தெய்வத்தை இருபத்தோரு முறை சொல்லிக்கொண்டே முடிச்சு போட வேண்டும். இந்த முறையில் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களது குலதெய்வம் உங்களுடனேயே இருக்க ஆரம்பிக்கும். சரி, இப்போ நாம் குல தெய்வம் யார் என்றே தெரியாமல் இருப்பவர்களுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். நிறைய பேருக்கு தங்களது குல தெய்வம் எது என்று தெரியாமல் இருக்கும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அவர்களது வீட்டில் நிறைய பிரச்சனைகள் உருவாகும், தடங்கல்கள் இருக்கும், குழந்தைகளின் படிப்பில் மந்தம் இருக்கும், வரவு செலவு என்பது கட்டுக்கடங்காமல் இருக்கும். வரவு ஒரு லட்சம் வந்தால் செலவு என்பது இரண்டு லட்சமாக இருக்கும். கடன் தொல்லை என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆகவே குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காக உங்களது குல தெய்வம் உங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகின்ற இந்த பரிகாரத்தை செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் உங்களுடன் பேச ஆரம்பிக்கும். உங்களுக்கு உங்களுடைய தெய்வம் எது என்றே தெரியாமல் இருந்தாலும் அந்த தெய்வம் தங்களுடைய குழந்தை கூப்பிடுகிறது என்று உங்களது இல்லத்தில் வந்து அமர ஆரம்பிப்பார்கள். சரி, இப்போ நாம் இந்த குல தெய்வம் தெரியாதவர்கள் மாசி மக தினத்தன்று எந்த ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த மாசி மக தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அன்றைய தினத்தில் நீங்கள் மஞ்சள் நிறம் கொண்ட ஆடையோ அல்லது பச்சை நிறம் கொண்ட ஆடையையோ உடுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரம் அணிந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் மஞ்சள் நிறம் கொண்ட ஒரு கைக்குட்டை அளவுக்கு துணி எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சை நிறம் கொண்ட வஸ்திரம் உடுத்தி கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அன்றைய தினத்தில் நீங்கள் பச்சை நிறம் கொண்ட வஸ்திரத்தை எடுத்து, அதாவது கைக்குட்டை அளவு ஒரு துணியை எடுத்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய குலதெய்வம் தெரியாதவர்களுக்கான பரிகாரம். இப்போ அந்த துணியில் நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருட்கள், முதலில் உங்களது கையால் மூன்று புடி மண் சேர்த்து கொள்ளுங்கள். அது உங்களது வீட்டு வாசலில் இருக்கின்ற மண்ணாக இருக்க வேண்டும்.
அல்லது ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கின்ற மண்ணை நீங்கள் எடுத்து வரலாம். ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் மூன்று புடி மண் எடுத்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த மண்ணில் உங்களுடைய குலதெய்வம் என்பவள் இருப்பாள். இப்போ அந்த மண்ணை அந்த வஸ்திரத்தில் சேர்த்த பிறகு அதில் நீங்கள் உங்களுடைய குல தெய்வம் தெரியாது என்கின்ற பட்சத்தில் அந்த மண்ணுடன் நீங்கள் ஒன்பது வசம்பு சேர்க்க வேண்டும். ஒன்பது சின்ன சின்ன துண்டாக வசம்பு சேர்த்து கொள்ளுங்கள். ஒன்பது என்ற எண்ணிக்கையில் பச்சை கற்பூர கட்டி சேர்த்து கொள்ளுங்கள். ஒன்பது ஏலக்காய் சேர்த்து கொள்ளுங்கள். ஒன்பது கிராம்பு சேர்த்து கொள்ளுங்கள். இவை அனைத்துமே உங்களது இல்லத்திற்கு உங்களுடைய குல தெய்வத்தை அழைப்பதற்கான வசிய பொருட்கள் ஆகும். இப்போ இதனுடன் நீங்கள் பதினோரு ரூபாய் நாணயத்தை வைத்து அந்த பதினோரு ரூபாய் நாணயத்தின் மேல் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்து கொள்ளுங்கள். ஒரு சிட்டிகை குங்குமம் சேர்த்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய குல தெய்வம் தெரியாது என்கின்ற பட்சத்தில். இப்போ இதனுடன் ஒரு புடி உங்கள் கையால் வேப்ப இலையையும் சேர்த்து கொள்ளுங்கள். இவை அனைத்தையும் சேர்த்த பிறகு அதில் இரண்டு அட்சதையை சேர்த்து தூப தீப ஆராதனை காட்டி, என்னுடைய குல தெய்வம் எனக்கு யார் என்று தெரியவில்லை, என்னை உன்னுடைய குழந்தையாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய குழந்தையான எனது இல்லத்தில் வந்து நீ அமர்ந்து கொண்டு எங்களுக்கு இருக்கின்ற கஷ்டத்தை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் மாசி மக தினத்தன்று செய்ய வேண்டும். இப்போ நாம் இந்த மாசி மக தினத்தன்று குலதெய்வம் தெரியாதவர்கள் செய்கின்ற இந்த பரிகாரம் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். காலையில், அதாவது மாசி மக தினத்தன்று ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள் குலதெய்வம் தெரிந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை முதலில் பார்த்தோம். இப்போ நாம் குலதெய்வம் தெரியாதவர்கள் செய்ய வேண்டிய பரிகார நேரம் மாலை. அதாவது உங்களுக்கு குல தெய்வம் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் மாலை பிரதோஷ நேரமான நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி முப்பது நிமிடத்திற்குள் இந்த பரிகாரத்தை செய்து விடுங்கள். இந்த நேரம் என்பது சிவபெருமானும் பார்வதி தாயாரும் உலா வருகின்ற நேரமாகும். அதாவது மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி முப்பது நிமிடத்திற்குள் இந்த பரிகாரத்தை செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் உங்களது குலதெய்வம் அமர்ந்து கொண்டு இருக்கும். உங்களுக்கு யார் என்று தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய குலதெய்வத்திற்கு உங்களை நன்றாக தெரியும். நம்முடைய குழந்தை நம்மளை அழைக்கின்றார்கள் என்று நினைத்து வந்து உங்களுடைய இல்லத்திலேயே அமர்ந்து உங்களை பாதுகாக்க ஆரம்பிப்பார்கள். ஆகவே மறக்காமல் குலதெய்வம் தெரியாதவர்கள் இந்த பரிகாரத்தை மாசி மக தினத்தன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி முப்பது நிமிடத்திற்குள் செய்துவிட வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வரக்கூடிய மாசி மக நாளை பற்றி பார்க்கலாம். மாசி மகம் என்பது மாசி மாதத்தில் பௌர்ணமி திதியுடன் மக நட்சத்திரம் சேர்ந்து வருகின்ற நாளாகும். இந்த நாள் என்பது இந்த மாதத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரவில் இருந்தே ஆரம்பம் ஆகிறது. இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை முழுவதும் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியது இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை என்று தான் இந்த இரண்டு பரிகாரத்தையும் செய்ய வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, நான் சொன்ன இந்த இரண்டு பரிகாரத்தை நீங்கள் இந்த மாசி மக தினமான இருபத்தி நான்கு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை என்று செய்தீர்கள் என்றால் உங்களுடைய குலதெய்வம் உங்களுடனேயே அமர்ந்து கொண்டு உங்களது இல்லத்திலேயே தங்கி உங்களை பாதுகாக்க ஆரம்பிப்பார்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.